கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மோசமான சம்பவம் நடந்துருச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அடிக்கிற வெயிலில் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் பார்த்து பார்த்து ஃபிஷ்ஷை செட் பண்ணி வச்சுருந்தேன். நான் இல்லாத நேரமாக பார்த்து திருட்டு பசங்க ஒரு சில ஃபிஷ்ஷை திருட்டு போயிட்டானுங்க. என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ரம்ஜானுன்றனால ஈவினிங் கரெக்டாக ஆறு மணிக்கு பேர்ட்ஸுக்கு ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு போட்டு நான் வெளியே போயிட்டேன். நைட்டு ஒம்பது மணிக்கு வந்து பார்க்குறேன் எல்லாமே கலைஞ்சு கிடக்கு. சரி, காற்று அடிச்சனால தான் எல்லாம் இப்படி கிடக்கு போல அப்படின்ட்டு நான் எல்லாத்தையும் செக் பண்ணால் பாதி ஃபிஷ்ஷை காணோம். அப்பயே எனக்கு தெரிஞ்சிருச்சு எவனோ வந்து ஃபிஷ்ஷெல்லாம் ஆட்டையை போட்டு போய்க்கிறாங்க. சரி, என்னென்ன ஃபிஷ்ஷை காணோம் அப்படின்ட்டு நானும் எல்லா ஃபிஷ்ஷையும் செக் பண்ணேன். கருப்பு கூடையில் வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் கப்பி குட்டியை விட்டு வச்சுருந்தேன். அது பக்கத்தில் ரெண்டு டப்பாவில் மொயினா இருந்துச்சு. கப்பி குட்டி எடுத்து அந்த மொயினா டப்பாவில் போட்டு வச்சுக்கிறானுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி crown tail O H milk white betta ஃபிஷ்ஷை நான் வாங்கி இந்த ரெண்டு டப்பாவில் தனித்தனியாக விட்டு வச்சுருந்தேன். அதையும் காணோம். ப்ளூ கலர் டப்பாவில் ஆப்பிள் ஸ்னெல்லை விட்டு வச்சுருந்தேன். ரெண்டு தான் இருக்குது, மீதியாக காணோம். அதுக்கு பக்கத்தில் ஒரு டப்பா இருக்குல்ல, அதில் ஜுவல் ஃபிஷ்ஷை விட்டு வச்சுருந்தேன், அதையும் காணோம். அதே போல் டேங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் தடுத்து இந்த சைடில் போலார் பேரட்டு பேரையும் இந்த சைடில் ரேம் ஃபிஷ் பேரையும் விட்டு வச்சுருந்தேன். போலார் பேரட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் இருக்குது, மேலே காணோம். ப்ளூ வந்து ஃபீமேலு, ஸ்னோ ஒயிட் வந்து மேலு. அதே போல் ரேம் ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அதே இடத்துல இருக்குது. ஃபீமேலை தூக்கி பக்கத்து டப்பாவில் மொயினா இருந்துச்சு, அதில் போட்டு வச்சுக்கிறானுங்க. சரி, பேர்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தேன். எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஃபின்ச்சஸ் கூண்டோட கதவு திறந்துருக்கு. அதே போல் கீழே இருக்கிற புறா கூண்டோட கதவும் திறந்துருக்கு. திறந்தானுங்களே, அதை மூடக்கூடாது. நல்ல வேளை பூனை பிடிக்கிறதுக்குள்ளே நான் அதை பார்த்துட்டேன், இல்லைன்னா அவ்வளோதான். திருடன் வந்தால் பேர்ட்ஸையும் சேர்த்து திருடிக்கணும். முக்கியமாக கோழியை புறாவை விட்டு வைக்க மாட்டானுங்க. ஃபிஷ்ஷை மட்டும் திருட்டு போகிறாங்கன்னா கண்டிப்பாக இது சின்ன பசங்களோட வேலையாக தான் இருக்கும். அது யாருன்னு எனக்கு தெரில. ஆனால் கூட சீக்கிரத்தில் இந்த வேலையை பண்ணோன்னு நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவேன். இதை எல்லாத்தையும் செட் பண்ணி மெயின்டைன் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செட் பண்ணால் திருட்டு பசங்க அசால்ட்டாக வந்து திருட்டு போகிறானுங்க. திருடிட்டு மட்டும் போனது இல்லாமல் கஷ்டப்பட்டு நான் பிளான்ட்டை டீசெண்டாக செட் பண்ணி வச்சுருந்தேன். அதை எடுத்து அங்கங்கே பிச்சு வேற போட்டு வச்சுக்கிறானுங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா டப்பாலையும் பிளான்ட்டை பிச்சு போட்டு வச்சுக்கிறானுங்க. மொயினா செட் பண்ணி வச்சிருந்த டப்பாவில் கூட பிளான்ட் கிடக்கு. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போய் பார்த்தேன், எல்லாத்தையும் போட்டு நாஸ்தி பண்ணி வச்சுக்கிறானுங்க. நான் கஷ்டப்பட்டு இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் அழகாக டீசெண்டாக செட் பண்ணி வச்சுருந்தேன். எல்லாத்தையும் போட்டு குழப்பி பிளான்ட் எல்லாம் பிடுங்கி போட்டு வச்சுக்கிறானுங்க. பாதி ஃபாக்ஸ்டெயில் கீழே கிடந்துச்சு. அதை எடுத்து தண்ணில் போட்டு போனால் தான் என்ன. இதை நான் செட் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கும் தெரியும். இதில் guppy fry, molly fry, polar parrot ஃப்ரைலாம் விட்டு வச்சுருந்தேன். பாதி ஃப்ரை இருக்குது, பாதி ஃப்ரையை காணோம். அது மட்டும் இல்லாமல் தண்ணியை போட்டு குழப்பி வச்சனால பாதி ஃப்ரை கிட்ட இறந்து கிடந்துச்சு. இதில் இருக்கிற பாதி ஃப்ரைலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சைஸ் சைஸ் சேலுக்காக ரெடியாக இருந்தது. ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் சேல் பண்ணலாம் அப்படின்ட்டு ஐடியாவில் இருந்தேன். கடைசியில் திருட்டு பசங்க வேலையை காமிச்சிட்டானுங்க. இதுக்காக நான் அடிக்கிற வெயிலில் மூணு மாதம் கஷ்டப்பட்டேன். நான் எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சேனோ அது நடந்துருச்சு. இதே போல் தான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி சண்டைக்கோழி வளர்த்தப்ப கோழிலாம் திருட்டு போச்சு. இதை பற்றி கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நான் சண்டைக்கோழி வளர்க்குறதே விட்டேன். இதுக்கப்புறம் நான் இப்படியே விட்டேன்னா சரிப்பட்டு வராது. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் திரும்ப வருவானுங்க. அதனால நான் சிசிடிவி கேமராவை செட் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கேன். அதுவும் இந்த இருட்டில் எப்படி வந்தானுங்கன்னே தெரில.
எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கமாக தான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். நான் இந்த பாண்டை ஃபிஷ் டேங்க் மேலே சும்மா வச்சுருந்தேன். இதில் தண்ணியை ஊற்றி ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிற குட்டி மீனெல்லாம் இதில் போட்டு வச்சுக்கிறானுங்க. பக்கத்தில் ஒரு ப்ளூ கலர் கூட இருக்குல்ல, இதில் தான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிற மீனெல்லாம் பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் ஒரு குட்டி மீன் இறந்து கிடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபாக்ஸ்டெயிலும் கொஞ்சம் கிடந்துச்சு.